நெக்ஸ்ட் வந்து நாகப்பட்டினம் நிர்வாகத்தில் வந்து எப்படி சொன்னாங்கன்னா, இது மாதிரி இளைஞர், நாகப்பட்டினம் இளைஞர்கள் ப்ளஸ் வந்து இங்கே இருக்க யூத்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நாங்களே வந்து இந்த ஈவெண்ட்டை எடுத்து நடத்த ஆரம்பித்தோம். வணக்கம், என்னோட பேர் பிரகதீஷ். நான் நாகப்பட்டினம் மாவட்டம் தான். வார வாரம் பீச்சில் வந்து நாகப்பட்டினம் நிர்வாகம் சார்பாக ஈவெண்ட் நடத்திட்டு இருக்கிறோம். அந்த ஈவெண்ட்டில் வந்து நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த ஈவெண்ட் மூலியமாக எங்களுக்கு ஒரு டீம் ஒர்க் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு டீம் அமைஞ்சிச்சு. அந்த டீமில் நிறையா வந்து ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. ப்ளஸ் வந்து நம்ம டீம் ஒர்க்னா என்னென்னு கற்றுக்கிட்டேன். ப்ளஸ் ப்ரெஷர்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, கடைசி டைமில் சில விஷயங்கள் மாறுச்சுன்னா அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணுறது அப்படின்றதெல்லாம் சில விஷயங்கள் நல்லா நம்மளுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ அதில் வந்து என்னென்ன நாங்கள் புதுசு புதுசாக பண்ணோம்னா, நிறைய கலைஞர்களை வந்து வெளியிலேருந்து நம்ம அழைச்சிட்டு வந்தோம். இப்போ திருச்சி, சென்னை, அப்புறம் தஞ்சாவூர், நம்ம காரைக்கால், அது மாதிரி நிறைய கலைஞர்களை இங்கே அழைச்சிட்டு வந்து பண்ணோம். முக்கியமாக இது எதோட அடிப்படையின் பேரில் இது பண்ணப்பட்டதுன்னா, மக்களுக்கு வந்து நல்லா என்டர்டெய்னிங்காக இருக்கணும். ப்ளஸ் வந்து ஏதோ ஒரு அவேர்னஸோட அவங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வீட்டுக்கு திருப்பி போகும்போது ஆ இதை சொன்னாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துகிட்டு போகிறதுக்காக அந்த ஒரு முக்கியத்துவத்தெல்லாம் இது பண்ணப்பட்டது. அதில் வந்து அவேர்னஸ்னால் எதுக்கு, எதை பற்றினா, ப்ளஸ் வந்து ரோடு ஆக்சிடென்ட்ஸு, ப்ளஸ் வந்து நம்ம குப்பை தொழிலாளர்கள், அதெல்லாம் பற்றி நம்ம வந்து நிறையா ஈவெண்ட் வந்து இது பண்ணோம். இப்போ திருச்சி தேட்டர் பிளே, அது இல்லாமல் பட்டிமன்றம் நடத்தணும், மேஜிஷியன் மேஜிக் ஷோ நடத்தணும், பப்பட்ரி ஷோ, வென்ட்ரிலோகிசம், குழந்தைகளுக்கு நிறைய நடன நிகழ்ச்சிகள், விளையாட்டு நிகழ்ச்சிகள், அது மாதிரி நிறைய நடத்தி கொடுத்தோம். இது போன்ற நிகழ்ச்சிகள் வந்து வெளி மாவட்டத்தில் வேறு எதுலையும் நடந்துச்சா அப்படின்றது கேட்டால் அவன் அந்த மக்கள் வந்தவங்களே சொன்னாங்க, எங்கள் மாவட்டத்தில் நடக்கல, அவங்க மாவட்டத்தில் நடக்குதுன்னு அங்கேருந்து வந்து பார்த்துட்டு போகிறோம்னு. ஸோ ஒரு ஆறு ஆறுலேருந்து ஏழரை மணி வரைக்கும் ஒரு ஒன்றரை மணி நேரம் ஷோ வந்து நாங்கள் நடத்தி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு மக்களுமே ஒரு காரணம். உட்காந்து பொறுமையாக பார்த்ததுக்கும், ப்ளஸ் வந்து முடிச்சுட்டு போகும்போது நின்று இது மாதிரி பண்ணுங்க அது மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லி, இதில் நல்லது இருக்குது, இதில் வேணாம், இது மாதிரி பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு வரும்போது இது வந்து எப்படி இருந்துச்சுன்னா, அவங்கள வந்து எப்படி ஒரு இடத்துல உட்கார வச்சு அவங்க அட்டென்ஷனை சீக் பண்ணுறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். பெரியவங்களை உட்கார வச்சலாம், குழந்தைங்களை வந்து சின்ன வயசுலேருந்து உட்கார வச்சு அவங்கள வந்து ஒரு ஒரு விஷயமும் சொல்லணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அவங்களெல்லாம் வந்து உட்கார வச்சதும், ப்ளஸ் வந்து பெரியவங்களுக்கு வந்து வெறும் சிறுவர்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் வந்து பட்டிமன்றம், அது போன்ற நடன நிகழ்ச்சிகள், இசை நிகழ்ச்சிகள் வச்சோம், டாக் ஷோ நடந்துச்சு. இது போன்ற பல பல்சுவை நிகழ்ச்சி நிறைய நடத்தப்பட்டது. எங்கள் டீம் பற்றி சொல்லணும்னா, அதாவது இந்த டீம் எப்படி ஃபார்ம் ஆச்சு அப்படின்னு சொல்லணும்னா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த நாங்கள் இந்த டீமில் வந்து ஃபஸ்ட்டு வாலண்டியராக தான் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணி ஒரு ஃப்ரீலான்ஸாக தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு டீம் ஆர்கனைஸ் பண்ணுறது எப்படி பண்ணணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி பண்ணணும், அது ஒரு ஈவெண்ட்னா எப்படின்றத பார்த்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து நாகப்பட்டினம் நிர்வாகத்தில் வந்து எப்படி சொன்னாங்கன்னா, இது மாதிரி இளைஞர், நாகப்பட்டினம் இளைஞர்கள் ப்ளஸ் வந்து இங்கே இருக்க யூத்ஸ் அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அமையும் அப்படின்ற மாதிரி சொல்லவும் நாங்களே வந்து இந்த ஈவெண்ட்டை எடுத்து நடத்த ஆரம்பித்தோம். அப்படிதான் இந்த டீம் அமைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் இந்த டீமில் கிட்டத்தட்ட ஒரு எயிட் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணிக்கிட்டு இந்த ஈவெண்ட்டை ஃபுல்லாக நடத்தி முடிக்கிறது வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு ரோல் மாதிரி கொடுத்துடணும். இப்போ வந்து ஒருத்தவங்க வந்து ஆடியோ, ஒருத்தவங்க வந்து ஸ்டேஜ், ஒருத்தவங்க வந்து மைக் ஹேண்ட்லிங், ஒருத்தவங்க வந்து டோட்டல் இந்த ஈவெண்ட்டோட காஸ்ட்டை வந்து கரெக்டாக டாக்குமெண்ட் பண்ணுறது. அப்புறம் வந்து இதை இதெல்லாம் நாங்கள் பார்க்க பார்க்க எப்படின்னா, ஒரு டோட்டல் ஈவெண்ட்டை ஹேண்டில் பண்ணும்போது ஒரு ஆஃபீஸில் ஒரு எம்ப்ளாயர் எப்படி ஒர்க் பண்ணுறது, ஒரு ஆஃபீஸை எப்படி ரன் பண்ணுறது, இல்லை வந்து நாங்கள் வந்து ஒரு நிறுவனத்தில் நாங்கள் ஃபியூச்சரில் பிளேஸ் ஆனாலுமே அது வந்து எப்படி ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாக ஒரு விஷயத்தை முடிக்கிறது, இல்லை வந்து ஏதாவது ஒரு ப்ரெஷரில் ஒரு விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிற இந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் எங்களுக்கு கிடச்சிச்சு. நம்ம இந்த நாகப்பட்டினம் பீச்சில் வந்து இன்சார்ஜ் அவங்க வந்து நல்லா நம்மளுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம பாதுகாப்பு முறையெல்லாம் நல்லா திருப்தியாக இருந்தது. ப்ளஸ் வந்து இதெல்லாம் நம்ம ஏற்படுத்தி கொடுத்த நம்ம மாவட்ட நிர்வாகத்துக்கு ரொம்ப நன்றி.
டீமோட சிறப்பாக நாங்கள் நடத்தினோம். நிறைய விஷயங்களையும் நிறைய தகவல்களையும் தெரிஞ்சுக்கவும் முடிஞ்சுச்சு. புதிய புதிய பழக்க வழக்கங்களையும் எங்களால் ஏற்படுத்திக்க முடிஞ்சுச்சு. இந்த வாய்ப்பினை தந்த மாவட்ட நிர்வாகத்திற்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், என் பேர் சரிகா. ஆஹ் வார வாரம் பீச்சில் ப்ரோக்ராம் நடக்குது. அதில் ஃபர்ஸ்ட் நான் வந்து வாலண்டியராக கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி கேட்டாங்க. அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் யூஸ் பண்ணிக்கிட்டேன். ஆஹ் வார வாரம் நாங்கள் எயிட் மெம்பர்ஸ் இருக்கோம். அதில் வந்து டாஸ்க்கை வந்து ஸ்ப்ளிட் பண்ணி நாங்கள் அதில் வந்து கண்டக்ட் பண்ணி கொடுப்போம். ஆஹ் இந்த மாதிரி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த கலெக்டர் சார் அவர்களுக்கு ரொம்ப நன்றி.